ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேக் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம். முட்டை, சமையல் வாசனை இல்லாத ரீஃபன் கோல்டு வின்னர் எண்ணெய், வெனிலா எசன்ஸ், பேக்கிங் பவுடர், ஒரு 10 ரூபா தயிர், நம்ம இட்லி போடல அந்த சோடா மாவு, கொஞ்சம் மைதா மாவு, சர்க்கரை. அப்புறம் இந்த கேக் செய்கிறதுக்கு இந்த மோல்டு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு 10 ரூபா தயிரை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஒரு கிளாஸ் சர்க்கரை எடுத்திருக்கேன், இதுக்கு 2 கிளாஸ் மைதா எடுத்துக்கலாம். அரை கிளாஸ் எண்ணெய் எடுத்துக்கலாம். இதில் ஊற்றிடலாம்.
இதான் இது குட்டு, இது ரொம்ப ஓவர்.
ஆயில்.
இது
இப்போ 3 முட்டையை உடச்சி ஊற்றிடலாம்.
நான் குடிப்பேன்.
இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி வச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். சோடா மாவு ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். பேக்கிங் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன். வெனிலா எசன்ஸும் பேக்கிங் பவுடரும் மட்டும்தான் நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே வீட்டில் இருக்க பொருள் தான். இது வாங்கி வச்சாலும் நம்ம ஒரு 4-5 முறை கேக் செஞ்சுக்கலாம். முட்டை சேர்க்கறதுனால ஸ்மெல் வரும் இல்லையா, அதனால் ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ். சர்க்கரை ஒரு கிளாஸ் எடுத்தோம் இல்லையா, அதிலே 2 கிளாஸ் மைதா, இன்னொரு கிளாஸ் மைதா. எல்லாத்தையும் நம்ம கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி குக்கரை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு 10 நிமிஷம் சூடாகட்டும். அதுக்குள்ளே இதெல்லாம் நமக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். முட்டை சாப்பிடாதவங்க நம்ம பால் சேர்த்துமே செய்யலாம், சாஃப்டாக வரும். மைதா மாவு வேணான்றவங்க ராகி மாவு, கோதுமை மாவுலலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அதில் இது எந்த கேக் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கட்டியெல்லாம் இல்லாமல் சூப்பராக கலக்கியாச்சு. குட்டி குட்டி ப்ளம்மு, பழம் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு திராட்சை தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா கேக் வெள்ளையாக இருக்குல்ல, இது கருப்பு சேர்க்கும்போது நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க நட்ஸு. இப்போ நம்ம இந்த கேக் மோடில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் பாதி தான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஊற்றினா நமக்கு பொங்கி ஃபுல்லாக மேலே வந்துடும். அதனால் மீதியை நம்ம இன்னொன்றுல ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கோம். இப்போ அதுக்குள்ளே நம்ம வச்சிடலாம். ஒரு தட்டை போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நம்ம ஒட்டாமல் வருதான்னு பார்க்குறோம். ஒட்டவே இல்லை, செம்மையாக ரெடி ஆயிடுச்சு கேக். கேக்கை நம்ம அப்படியே கவுத்து போட்டால் அழகாக வந்துடும் பாருங்கள். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த பட்டர் ஷீட் போட்டிருக்குள்ள அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணலாம்.
இன்னைக்கு எனக்கு birthday. Happy birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday. Cake பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பாஞ்சியாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்க.
செம்ம டேஸ்ட் கைஸ். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.